நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு 4 விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். நாம் சொல்கிற விளக்கங்களையும் நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது 4 பல்லுங்க, முதலீத்து கிர் மாடுங்க. நல்லா கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா நீளம்ங்க, நல்லா உயரம்ங்க, நல்லா நெட்டுப்போக்கான மாடாக இருக்குது. நல்ல ஜாதி கூறான மாடாக இருக்குதுங்க. கிர் மாடாக இருக்குது. 4 பல்லுங்க, முதல் ஈத்து. என்னோடய தாய் வந்து பார்த்திங்கன்னா தற்போதைக்கு காலையில் 6 சாயந்தரம் 6, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை கறந்துட்டு இருக்குதுங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற மடி அமைப்புக்கு ஒரு நாளைக்கு காலையில் 4 சாயந்தரம் 4 தலையீத்தில் கண்டிப்பாக கறக்குங்க. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து ஆகும்போது ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 12 லிட்டர்லேருந்து 13 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. காலையில் 6 to 7, சாயந்தரம் 6 லிட்டர் கண்டிப்பாக நம்ம கறக்கலாம். ஒரு நாளைக்கு 12லேருந்து 13 லிட்டர் நம்ம கறக்கலாமுங்க. நல்ல கறவை இருக்கிற கிருமாட்டுக்கு பிறந்த 4 பல் கிடாரிங்க. நல்ல மாடாக இருக்குது. நல்லா ஜாதி கூறான மாடாக இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. நல்ல ஊசி காம்பாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. ஒவ்வொரு காம்பும் பார்த்திங்கன்னா மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்புங்க. தெளிவான மடி அமைப்பில் நல்ல கூறான மாடாக இருக்குதுங்க. நல்ல கால்கள் நல்லா ஊக்கமான கால்களுங்க. உடம்பு நல்லா உடசலான உடம்பு, தோல் நல்லா நைஸுங்க, திமிலும் இருக்குதுங்க. நல்லா புறவேத்தம் வாழறக்கம் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. கிரு மாடுங்க, 4 பல்லு, நல்ல குணவனமான மாடாக இருக்குது. நல்லா சாதுவான மாடாக இருக்குதுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குது, தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. பதட்டமோ பயமோ மிரளியோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. இந்த 4 பல் கிரு மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 67,000 ரூபாய்ங்க. ஒரு நல்ல மாடாக வாங்கி குணவனமான மாடாக வாங்கி இளம்பொருளாக வாங்கி வச்சுக்கணும். ஒரு 5 ஈத்து 6 ஈத்துக்கு நல்ல கறவை இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. நல்ல மாடாக இருக்குது, நல்ல குணவனமான மாடாக இருக்குதுங்க, நல்ல கூரான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சாதுங்க, ரொம்ப குணவனத்தில் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, கிர் கிராஸ் இரண்டாம் ஈத்துங்க. நல்லா ஜாதி கூரான மாடாக இருக்குது. நல்லா கொம்பு தலையில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் தெளிவான மாடாக இருக்குதுங்க. கிர் கிராஸ் மாடுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாளில் கன்று ஈனுங்க. கிர் காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. காம்புகள் 4 தெளிவாக இருக்குது. நல்ல மடியமைப்புங்க. நல்லா கூரான மாடாக இருக்குதுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5 சாயந்தரம் 4, ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் கறக்கலாமுங்க. குறைஞ்சபட்சம் 8 லிட்டர் கறக்குமுங்க. அதிகபட்சம் 9 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். நல்லா தாளி தண்ணி நல்லா எடுத்துக்குதுங்க. தீவனம் நல்லா எடுத்துக்குது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம். 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குதுங்க. மிரளி பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது. நல்லா தோல் நைஸில், நல்லா தோல் இலக்கத்தில், நல்லா திமிழ் நல்லா ஏத்தமான திமிழ் அமைப்புங்க. நல்லா புறவேத்தம் வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நல்லா பின்மடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்மடி விட்டுக்கிட்டு வருது. முன்மடி வந்து நல்லா விட்டுக்குச்சுங்க. இன்னும் 10 நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க.
கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 8லேருந்து 9 லிட்டர் வரைக்கும் கறக்கலாம். நல்ல கறவை இருக்குங்க. நல்லா குணவனமான மாடாக இருக்குது. நல்லா தாளுதுன்னு நல்லா வச்சிங்க அப்படின்னா நல்ல கறவை இருக்குங்க. இந்த கிர் கிராஸினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபாய்ங்க. இரண்டாம் ஏத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. 6 பல்லுங்க. கிர் கிராஸ் மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம பதிவில் போடுற மாடுகள் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்ததுனாலும் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி என்னுடைய விளக்கத்தை கேட்டு தெளிவுபடுத்தி அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அல்லது நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வந்தும் அதுக்குண்டான தெளிவுபடுத்திக்கிட்டு வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நம்ம எல்லோரும் நேரில் வாங்க, மாடு கன்றுகள் பார்த்து வாங்கிட்டு போங்க தான் சொல்கிறோமுங்க. தொலைவில் இருக்கிறீங்க, நீங்கள் வர முடியல, ரொம்ப தூரமாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் அதுக்குண்டான விளக்கத்தை நாம் தெளிவாக சொல்லி தான் உங்களுக்கு வியாபாரம் கொடுக்குறோமுங்க. ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, ஒரு 200 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டருக்கு வந்து அப்பால் இருக்கிறீங்க அப்படின்னாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்களுக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. உங்களுக்கு சிங்கிள் வாடகை மட்டும் நாம் வாங்கிக்கோங்க. கிலோமீட்டருக்கு 14 ரூபா போட்டு வாங்கிக்கிறோம். அதுக்கு உண்டான பார்த்தீங்கன்னா டோல்கேட்டுங்க, வழிச்செலவு, இதுக்கு உண்டான மட்டும் நம்ம வாங்கிக்கிறோமுங்க. ரொம்ப குறைஞ்ச வாடகையில் உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுட்டு நம்ம வண்டி வாடகையும் மீதி தொகையும் வாங்கிக்கலாம். நம்ம அட்வான்ஸ் மட்டும்தான் வாங்குறோமுங்க. உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டு தான் நம்ம மீதி தொகையை நம்ம வாங்கிக்கிறோம். நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் நம்ம நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. அடுத்தா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாட்டு மாடுங்க. மூணாம் ஏத்து காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா குணவனமான மாடாக இருக்குது. நல்ல கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குதுங்க. கொம்பு நல்லா பயிர் கொம்பாக இருக்குதுங்க. நல்ல முகம் வந்து நல்லா குளிநெத்தியில் நல்லா திமிலேத்தமுங்க. புறவேத்தம் வாழை இறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 லிட்டர் வரை கறக்கலாமுங்க. நல்ல மடி அமைப்புங்க. முன்மடி வந்து நல்லா வந்துக்குச்சுங்க. நல்லா பின்மடி நல்லா சுருக்கம் இருக்குதுங்க. நல்லா பின்மடி வந்து அந்த சுருக்கம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு கன்றை ஈனிருங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ளே கன்றை ஈனிருங்க. நல்ல காம்பமைப்பு, காம்புகள் பார்த்தீங்கன்னா நல்லா ஊசி காம்புங்க. ஒவ்வொரு காம்புக்கு உண்டான இடைவெளி தெளிவாக இருக்குது. கறவைக்கு ஒழுக்கமாக நிற்குங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப சாதுவான மாடாக, ரொம்ப குணவானமான மாடாக இருக்குதுங்க. நல்ல கறவைகள் இருக்குது. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மூன்றாம் ஏத்து நாட்டு மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. ஒரு தெளிவான மாடு, நல்ல குணமான மாடு, ஒரு நாளைக்கு 5லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் பால் கறக்கிற மாடு உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கி உங்களுடைய வீட்டு தேவைக்கு நீங்கள் வச்சுக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிறது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னு நேரில் வந்து பார்த்து அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டு தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. மாடு தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. பருத்தி கொட்டை, உம்மி தவிடுங்க அல்லது பாலை தவிடு, கருக்காய் தவிடு எல்லாமே நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னு நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக இருக்குங்க.
நல்ல மாடாக இருக்குதுங்க. காங்கேய மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் காரி மாடுங்க. மாடு நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான மாடாக இருக்குதுங்க. நல்லா கொம்பு தலையெல்லாம் நல்லா தெளிவான மாடாக இருக்குது. நல்லா திமிழ் நல்லா ஏற்றமான திமிழ் அமைப்புங்க. நல்லா புறவேத்தம் வால் இறக்கமுங்க, எல்லா பொறுப்பு இருக்குதுங்க. நல்லா மடி விட்டுக்குச்சுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருங்க. காரிக்காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழுப்பி சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குதுங்க. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நீங்கள் எங்கே தொட்டு எங்கே நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமாக இருக்குங்க. மிரளி பதட்டம் பயம் எதுவும் கிடையாதுங்க. 6 பல்லுங்க, இரண்டாம் ஈத்து காங்கயம் காரி மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 2 சாயந்தரம் 2 கறந்துட்டு கண்ணு கொள்ளாமுங்க. ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் நம்ம தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல குணவனமான மாடாக இருக்குது. நல்ல கறவையில் ஒரு மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களை வீட்டு தேவைக்கு வாங்கி வச்சுக்கலாமுங்க. நல்லா தாளி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. தேவை நல்லா எடுத்துக்குது. நம்மக்கிட்ட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆச்சுங்க. 8 மாதம் சினையில் நம்மக்கிட்ட வந்ததுங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு மாதம் ஆச்சு. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள் கன்று ஈனிருங்க. ரொம்ப குணமாக இருக்குதுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த 6 பல் காரி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. காலணிக்காமல் பால் கறந்துக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் 2 பேரும் பிடிச்சிக்கலாம். 2 பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமாக இருக்குது. மடி காம்புங்க, அடிவயிறு எங்கே தொட்டு நீங்கள் நேவுனீங்கனாலும் ரொம்ப அமைதியாக ரொம்ப சாதுவாக நிற்குங்க. நல்ல குணவனமான மாடாக இருக்குது. பெண்களும் பால் கறக்க தரத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் இருக்குது. காங்கேயம் கன்றுகள் இருக்குதுங்க. உங்களுக்கு எது வேணுமோ நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாம். நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்ன்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. அதை வச்சு நீங்கள் நேரில் வந்துக்கலாம். நேரில் வரும்போது எந்த மாடுகள் எந்த கன்றுகள் வேணுமோ நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்குதான்னு கேட்டு நேரில் வந்துக்கோங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய பதிவை பார்த்துக்கிட்டு வாங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கமுங்க.